அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டம், சிரமம் தங்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிரமம், இவ்வளவு பிரச்சனை? கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தாலும், தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் எதிர்பாராத பல்வேறு வகையான சிரமங்கள், வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள், ஏன் எனக்கு மட்டும் இப்படி இவ்வளவு சோதனைகள் நடைபெறுகிறது என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இதற்கான பதில் என்னவென்றால், நிச்சயமாக பல்வேறு வகையான தோஷங்கள் அதற்கு காரணமாக இருக்கலாம். அதில் ஒரு மிக முக்கியமான காரணமாக இந்த பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய ஒன்று பார்க்கப்படுகிறது. முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் இந்த பித்ரு தோஷத்தையும் பித்ரு கர்மாவையும் நிவர்த்தி செய்ய முடியும். அதன் மூலமாக ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான சிரமம், சிக்கல் தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அமாவாசை நிகழ்வானது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறும்போது லாபஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய வேளையில் வருகின்ற அமாவாசை என்பதால் சற்று கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாகவும் மாறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் ராசியின் அதிபதியான சந்திரனின் அமைப்பால் கடகராசிக்காரர்களை தேடி வரும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையில கஷ்டம், சிரமம், வேதனை, அவமானம் என பல விஷயங்களை, நெருக்கடிகளை தொடர்ந்து சந்திக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த முன்னோர் வழிபாட்டு பித்ரு தோஷம் நீக்குவதன் மூலம் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். பொதுவாகவே சூரியனும் சந்திரனும் இணைவது அமாவாசை தினமாக பார்க்கப்படுகிறது. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சந்திரனும் உச்சம் பெறுவது கூடுதல் சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்துல தவறாமல் முன்னோர் தோஷங்களை நீக்கக்கூடிய இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் முன்னோர் ஆசீர்வாதமும் முன்னோர்களின் மிக பெரிய அளவிலான அருளும் நிறைவாக கிடைப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக விலகுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினொன்றில் வித்யாகாரகரான புதனும் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அவரும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவது கூடுதல் சிறப்பான ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். ஜென்ம ராசியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மிக விரைவில் ஜென்மத்தை விட்டு விலக போகிறார். எனவே இந்த தருணத்துல அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு செய்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் வலம் வருகிறார். எனவே உறுதியாகவே சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். ஏனென்றால் சனி திருக்கணிதத்தின்படி ஒன்பதில் நுழைந்து விட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி அஷ்டமத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். அதே வேளையில் அஷ்டமத்தில் ராகுவுடன் இணைந்திருக்கிறாருங்க. சனி மற்றும் ராகு அஷ்டமத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற சூழல் என்றாலும் கடந்த ஐந்து ஆண்டுகளை ஒப்பிடுகையில் இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிக சிறப்பான நல்ல மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வரப்பிரசாதமாக இந்த வேலை பார்க்கப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் கிரகநிலைகளும் உருவாக்கி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் இந்த அமாவாசை வருவது கூடுதல் சிறப்பானதாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இந்த விரதத்தை இருப்பதற்கு நிச்சயமாக அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைகளுக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துவிட்டு முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளலாம். அதற்கு பிறகு இறை வழிபாட்டை தீபத்தோடு மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான பல்வேறு வகையான நன்மைகளை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமாக அன்றைய தினத்தில் உபவாசம் இருந்து இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் பல்வேறு வகையான நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக பெரிய அளவில் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மதியம் தலைவாழை இலை போட்டு உணவுகளை படைத்து நாம் முன்னோர்களை எண்ணி பிரார்த்தனை செய்யும் போது நிச்சயமாக குடும்பத்தில் தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல தடை நிறைந்த காரியங்களில் நல்ல மாற்றம் கிடைக்கும். வேலையில்லா திண்டாட்டம் குறைந்து நல்ல வேலை கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் வியாபார ரீதியாக அபரிவிதமான மாற்றம் கிடைக்கும். புதிய வீடு நிலம், வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். பித்ரு தேவதையின் அருள் நிறைவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்கள் நிச்சயமாக உங்களை விட்டு மறையும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் தவறாமல் காகத்திற்கு உணவளிப்பது நற்பலன்களை கொடுக்கும். மேலும் அன்றைய தினத்தில் அன்னதானம் கொடுப்பது மிக பெரிய புண்ணியமாக பார்க்கப்படுகிறது. என்னால் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் அன்றைய தினத்தில் அன்னதானம் கொடுக்கிறேன் என்று சொல்கிறவர்களுக்கு நிச்சயமாக புண்ணியங்களிலே மகத்தான புண்ணியத்தை தரக்கூடிய அன்னதானம் மிக நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் பித்ரு கர்மா முற்றிலுமாக நீங்குகிறதா என்றால் நிச்சயமாக சந்தேகம்தான். எனவே முன்னோர் வழிபாட்டுடன் சேர்த்து அன்னதானத்தையும் கொடுப்பது மிக பெரிய அளவிலான ரெட்டிப்பு நன்மையை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. யார் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். அண்ணன் இருக்கும் போது நிச்சயமாக அந்த உடன் பிறந்த சகோதரி நீ இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது.